பட்டா மாற்றம் சம்பந்தமான விண்ணப்பங்களை இனி வரும் காலங்கள்ல ஹார்ட் காப்பியாக, அதாவது பேப்பர் தாள்களாக வாங்கக்கூடாது. அனைத்துமே ஆன்லைன் மையமாக்கப்படணும், இணைய வழியில மாற்றப்படணும். அதாவது ஓபிடி முறை என்று சொல்லக்கூடிய அபிஷியல் போர்ட்டல் டெக்னாலஜியை வருவாய்த்துறை அலுவலர்கள் பயன்படுத்தணும். ஹார்ட் காப்பி முற்றிலும் ஒழிக்கப்படணும் என்று சமீபத்தில் 19.1.2026 அன்று அந்த நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. உண்மையிலே இந்த சுற்றறிக்கை வந்து வரவேற்கத்தக்க சுற்றறிக்கையாவே நம்ம வந்து பார்க்கணும். உண்மையிலே இந்த சுற்றறிக்கையின் நன்மை என்ன? இதுல கிட்டத்தட்ட ஒரு 3 விடயங்கள் வந்து விவாதம் செய்யப்பட்டிருக்கு. ஒன்னு, இந்த சுற்றறிக்கையின் பயன் யாரெல்லாம் பயனடைகிறாங்க. அடுத்து இந்த அரசு அலுவலர்கள் இனி என்ன செய்ய வேண்டும், இந்த பட்டா மாறுதல் சம்பந்தமான விண்ணப்பங்கள்ல எந்த மாதிரி நடவடிக்கைகளை அவர்கள் எடுக்க வேண்டும். மூன்றாவதாக பொதுமக்களின் கோரிக்கைகள் இனி எப்படி செயல்படுத்தப்படும். அதாவது நிறைய நேரங்களில் நம்ம பார்ப்போம், அதாவது பட்டா மாறுதல் இரண்டு வகைகளாக பார்க்கப்படுது. ஒன்னு உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல், இன்னொன்னு உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதல். இப்போ உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதல் என்பது ஒருவர்த்த 10 சென்ட் இடம் இருக்கும், அந்த 10 சென்ட் இடத்தையும் நம்ம வாங்கியிருப்போம். வாங்கியிருந்தா அது எந்த விதமான சப்டிவிஷனும் கிடையாது. சப்டிவிஷன் இல்லை அப்படின்னா அங்க என்ன நடக்கு அப்படின்னா அந்த பெயர் மட்டுமே மாற்றம் செய்யப்படுது. அதுல சர்வே நம்பர் மாற்றம் செய்யப்படாது, அளவு மாற்றம் செய்யப்படாது, எதுவுமே மாற்றம் செய்யப்படாது, பெயர் மட்டுமே மாற்றம் செய்யப்படும். இத்தகைய அந்த பட்டா மாறுதல் டெப்டி தாசில்தார் நிலையிலேயே முடிஞ்சிரும். அப்ப இத்தகைய பட்டா மாறுதலுக்கு 15 தினங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அந்த நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனருடைய சுற்றறிக்கை இருக்கு, CIRCULAR இருக்கு. அடுத்து அந்த உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒருத்தட்ட 1 ஏக்கர் இருக்கும், அது ஒரு முழு சர்வே நம்பர்ல இருக்கும். அதுல ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு அரை ஏக்கர் மட்டும் பிரிச்சு வாங்குறாரு அப்படின்னா அது வரைபடம் வரைஞ்சு, அதாவது நில அளவை பிரிவு அலுவலர்கள் அதை போய் பார்வையிட்டு அளந்து அதை உடைச்சு அதுக்கு ஒரு தனி வரைபடம் FMP வரைஞ்சு அதுக்கு ஒரு உட்பிரிவு நம்பர் கொடுத்து ஒரு பட்டா மாறுதல் செய்வாங்க. இது வந்து வட்டாட்சியர் நிலை வரைக்கும் போகும். இத்தகைய பட்டா மாறுதலுக்கு 30 தினங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளணும் என்று நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனருடைய சுற்றறிக்கையும் இருக்கு. ஆனால் இப்படி இருந்தும் சில நேரங்கள்ல இந்த பட்டா மாறுதலானது கையூட்டல் பெற்று தவறான பட்டா வழங்கப்படுது, இல்ல தவறான சர்வே நம்பர் கொடுக்கப்படுது, இல்ல ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகியுமே அந்த பட்டா மாறுதல்கள் நடைபெறாமல் காலதாமதம் ஏற்படுது. இதனால் பொதுமக்கள் அந்த வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு நடையாக நடந்து நொந்து நூலாகக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்கள் 19.1.2026 அன்று ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பேப்பர்ல வாங்குறதை தவிருங்க, ஹார்ட் காப்பி முறையை முற்றிலும் தவிருங்க, ஓபிடி முறையை கொண்டு வாங்க, அதாவது ஆன்லைன் ப்ராசஸ் என்று சொல்லக்கூடிய டிஜிட்டல் முறையை கொண்டு வாங்க.
அதாவது அபிஷியல் போர்ட்டல் டெக்னாலஜி அனைவரும் பயன்படுத்துங்க. தமிழ்நிலம்.com நம்ம கொண்டு வந்துட்டோம். அந்த தமிழ்நிலம்.comல எல்லாமே நம்ம பத்திரத்தை அட்டாச் பண்றோம், ஈஸி அட்டாச் பண்றோம், முந்தைய பட்டாவை அட்டாச் பண்றோம், சம்பந்தப்பட்ட யார் பட்டா கேட்கிறாரோ அவருடைய ஆதார் கார்டு, அவருடைய புகைப்படம் எல்லாமே நம்ம அட்டாச் பண்றோம். இப்படி இருந்தும் நீங்க ஏன் சம்பந்தப்பட்ட நபரை வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய பத்திரத்தை கொண்டு வாங்க, ஈஸியை கொண்டு வாங்க, அதுல வில்லங்கம் இருக்கு, இதுல அப்ஜெக்ஷன் இருக்குன்னு ஏன் அலக்களிக்கிறீங்க? ஏன்னா அவங்கள நேரடியா பார்த்து அவங்கள பயமுறுத்துறது. சார் உங்களுக்கு இவர் அப்ஜெக்ஷன் சொல்றாரு, அவர் அப்ஜெக்ஷன் சொல்றாரு, இதுல தப்பு இருக்கு அப்படி இருக்குன்னு சொன்ன உடனே அவர் சார் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா ஒரு 5000 ரூபாய் கொண்டு வாங்க, மேல இருக்கிற டெப்டி தாசில்தார் இல்ல தாசில்தார் நான் சரி கட்டணும்னு நீங்க சொன்ன உடனே அந்த 5000 ரூபாய்க்காக நீங்க என்ன பண்றீங்க, சம்பந்தப்பட்ட நபரை தொடர்பு கொண்டு அலக்களிக்கிறீங்க. நீங்க இணைய வழி ஆகி போச்சு, கரெக்டா இருந்தா நீங்க மாற்றம் செய்யுங்க, தப்பா இருந்தா ரிஜெக்ட் பண்ணுங்க, ரிஜெக்ட் பண்ணி கொரிஸ் போடுங்க. இதனால் நாங்க ரிஜெக்ட் பண்றோம்னு சொன்னா அவர் அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு திரும்ப அப்ளை பண்ண போறாரு. ஆனா அதெல்லாம் தவிர்த்து நீங்க அந்த பணம் கையூட்டலுக்காகவே நீங்க வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட ஹார்ட் காப்பியை வாங்குறீங்க. இது முற்றிலும் தவிர்க்கப்படணும். ரெண்டாவது, இந்த சுற்றறிக்கையின் மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் வந்து விவாதம் செய்யப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹார்ட் காப்பி முறை முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும். பேப்பர்ல கொடுக்கக்கூடிய அந்த மனுக்கள் முற்றிலும் பட்டா மாறுதல் சம்பந்தமான மனுக்கள் நிறுத்தப்படணும். அது இனி வரும் காலங்களில் கட்டாயமாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்து பேப்பர் மூவ்மெண்ட் வந்து முற்றிலும் தவிர்க்கப்படும் அப்படிங்க. பேப்பர் மூவ்மெண்ட்னா என்ன? இப்ப நம்ம போய் அந்த பட்டா மாறுதல் விண்ணப்பத்தை விஓட்ட கொடுப்போம். விஓ என்ன பண்றாரு, ஒரு 10 நாள் 20 நாள் வச்சிருந்துட்டு, ஆனா அந்த பட்டா மாறுதலுக்கு 15 நாள் தான் அவகாசம். அவரே ஒரு 15 நாள் வச்சிருந்துட்டு ஆர்ஐட்ட கொடுப்பார். ஆர்ஐ என்ன பண்ணுவாரு, ஒரு 15 நாள் வச்சுட்டு டெப்டி தாசில்தார்ட்ட கொடுப்பார். இப்படி போகும்போது அது கிட்டத்தட்ட 3 மாதங்கள் 4 மாதங்கள் ஆகும். இப்படிப்பட்ட அந்த பேப்பர் மூவ்மெண்ட்டை வந்து தவிர்க்கலாம். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, டேபிள் டு டேபிள் டிலே. இது நல்லா எல்லாரும் கேட்டுக்கிறணும். ஒரு அலுவலகத்துல ஆர்ஐ இங்க தான் இருப்பாரு, டெப்டி தாசில்தார் இங்க தான் இருப்பார், தாசில்தார் இங்க தான் இருப்பாரு, அடுத்து பக்கத்திலேயே வந்து சர்வே டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஆனா நம்ம கொடுத்த புகார் மனு இந்த ஆர்ஐட்ட இருந்து அந்த டெப்டி தாசில்தார்ட்ட போவதுக்கே ஒரு மாசம் எடுத்துக்கிறோம். அவர்கிட்ட இருந்து அந்த தாசில்தார்ட்ட போவதுக்கு ஒரு மாசம், அங்க இருந்து சர்வே டிபார்ட்மெண்ட் போவதுக்கு ஒரு மாசம். அந்த ஒரு டேபிள்ல இருந்து இன்னொரு டேபிள் அந்த மனு நகர்வதற்கு ஒரு மாத காலம் எடுத்துக்கிறது. இதனால் மிகப்பெரிய ஒரு காலதாமதம் ஏற்படுது. டேபிள் டு டேபிள் நகர்வதை கட்டாயமாக தவிர்க்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஃபைல் மிஸ் ஆகுவதும் தவிர்க்கப்படணும் அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், ஆர்ஐட்ட கொடுத்தோன்னே சார் ஒரு மாசம் கழிச்சு சார் என் ஃபைல் எங்க சார், எனக்கு என்ன சார் பட்டா இன்னும் மாறல அப்படின்னா, ஏங்க அது எங்கேயோ வச்சேன் எங்கேயோ போயிடுச்சு, தாசில்தார் வந்து மிஸ் பண்ணிட்டாரு, இல்ல டெப்டி தாசில்தார் மிஸ் பண்ணிட்டாரு, சர்வேயர் மிஸ் பண்ணிட்டாரு, அதனால இனி புதுசா ஒரு மனு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்டயே கேட்பாங்க. அது எங்க தொலைச்சாங்க அப்படின்னு தெரியாது, எங்க வச்சாங்கன்னு தெரியாது. ஆனா அதை நம்ம பக்கமே திருப்பி விட்டு நம்மகிட்ட புதுசா வாங்க. இதை அறியாத மக்கள் என்ன பண்ணுவாங்க, மீண்டும் ஒரு மனுவை போய் கொடுப்பாங்க. இப்படி ஃபைல் மிஸ் ஆகுவது கட்டாயமாக தவிர்க்கப்படும். ஏன்னா இணைய வழி ஆயிடுச்சுன்னா அனைத்துமே இணைய வழியில பார்க்கப்படும். அப்ப ஃபைல் மிஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, ஃபைல் பெண்டிங்கு கட்டாயமாக தவிர்க்கப்படும் அப்படிங்காங்க. ஃபைல் பெண்டிங்னா என்ன? ஒரு பட்டா மாறுதலுக்கு 15 நாட்கள் தான். உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதல், உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல் 30 நாட்கள். ஆனால் ஹார்ட் காப்பியை நம்ம கொடுக்கும்போது அது கிட்டத்தட்ட வருடங்களை தாண்டுது. ஒரு வருடம் 2 வருடங்கள் எடுத்துக்கிறது. ஆனால் இதனால் நம்ம எங்கேயுமே முறையிட முடியாத ஒரு கால சூழ்நிலை இருக்கு. ஆனா இணைய வழி எப்படின்னா 15 நாள்னா 15 நாளுக்கு அப்புறம் அது ரிமைண்டர் காட்டும், இது வந்து இன்னும் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு. 30 நாள்னா 30 நாளுக்குள்ள அதை பட்டாமரில் நடைபெறனா அது ரிமைண்டர் காட்டும். அந்த ரிமைண்டருக்காகவே அவங்க என்ன பண்ண, ஒண்ணு அதை அக்செப்ட் பண்ணி பட்டா கொடுக்கணும், இல்லை ஏதாச்சும் ஒரு கொரிஸ் போட்டு ரிஜெக்ட் பண்ணணும். அப்படி ரிமைண்டர் காட்டுவதனால் அந்த பெண்டிங் வந்து அந்த ஃபைல் வந்து பெண்டிங் ஆகாம இருக்கும், உடனடியாக பட்டாக்கள் வழங்கப்படும். அதனால் அனைத்துமே இணைய வழியாக மாற்றப்படணும் அப்படின்னு சொல்லி இந்த சர்க்குலர்ல சொல்லப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி அவங்க சொல்றாங்க, இதனால் நிர்வாகத்தில் தாமதம் ஏற்படுவது தவிர்க்கப்படும். நல்லா கேட்டுக்கோங்க, வருவாய்த்துறை நிர்வாகத்தில் இந்த பட்டாமாறுதல் விண்ணப்பங்கள் தாமதப்படுவது தவிர்க்கப்படும், ஊழல் கையூட்டல் முற்றிலும் தவிர்க்கப்படும் அப்படிங்காங்க. இது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஊழல் கையூட்டல் எப்படி தவிர்த்திட முடியும்? எப்படியோ ஒரு வழியில வாங்கிட்டு தான் இருப்பாங்க. டெய்லி நம்ம செய்தித்தாளில் பார்க்கும், ஏதோ ஒரு இடத்துல வருவாய்த்துறை அலுவலர் கைது செய்யப்படுவது வழக்கமாகவே இருந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன சொல்றாங்க, பொதுமக்கள் இந்த அரசு அலுவலகத்துக்கு அலைவது, அந்த அலைச்சல் முற்றிலும் தவிர்க்கப்படும் அப்படிங்காங்க. இது வந்துச்சுன்னா ஓரளவுக்கு பொதுமக்கள் இணைய வழியிலேயே இந்த மனு வந்து யார்கிட்ட யார்கிட்ட போயிருக்கு என்பதை தெரிந்து கொண்டால் அவர்கள் அரசு அலுவலகத்தை நாடுவது ஓரளவுக்கு தவிர்க்கப்படும் என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் இருக்கட்டுங்க, இந்த டிஜிட்டல் கவர்னன்ஸ் வந்து கட்டாயமாக இந்த அரசு அலுவலரை பயன்படுத்தணும். இது நாங்க கொண்டு வரோம், இதை இப்படியே நீங்க விட்டுட்டு போயிடக்கூடாது. இந்த சுற்றறிக்கையின் மைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஹார்ட் காப்பி ஃபைல் ப்ராசஸை நீங்க தவிர்க்கணும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஹார்ட் காப்பி போவதை முற்றிலும் தவிர்க்கப்படணும். எல்லாமே ஆன்லைன் டிஜிட்டல் ப்ராசஸிங்காக மாற்றப்படணும். டிஜிட்டல் முறையில ஃபைல் வந்து ப்ராசஸ் ஆகணும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். ரெண்டாவது, அலுவலக செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மை இருக்கணும். ஃபைல் யார்கிட்ட இருக்குன்னு சம்பந்தப்பட்ட அந்த பெட்டிஷனை தெரிந்து கொள்ளணும். இணைய வழியில அந்த விஓட்ட இருந்து ஆர்ஐக்கு போயிருச்சு, ஆர்ஐட்ட இருந்து தாசில்தாருக்கு போயிருக்கா, இதுல இருந்து சர்வேயருக்கு போயிருக்கா என்பதை அவர்கள் இணைய வழியில அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு கட்டாயமாக இருக்கணும். ரெண்டாவது, நீங்க டிஸ்போசல் பண்ணீங்க, அந்த மனுவை தள்ளுபடி பண்றீங்க இல்ல அக்செப்ட் பண்றீங்கன்னா உடனடியாக அவருக்கு குறுஞ்செய்தி என்று சொல்லக்கூடிய SMS போயிடணும் மனுதாரருக்கு. அப்படி போகும் பட்சத்துல அவர் அந்த டைமிங்ல அவரால் அதை தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து அப்பீல் போகணும்னா போக முடியும், இல்ல புதிதாக விண்ணப்பம் செய்ய முடியும்னா செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். அவர் மனு நிராகரிக்கப்பட்டாலோ இல்ல அவருக்கு பட்டா வழங்கப்பட்டாலோ அவர் 10 நாள் 15 நாள் கழிச்சு அலுவலகத்துல வந்து தெரிந்து கொள்வது மிகவும் இது வந்து வருத்தத்துக்குரிய செயல். இன்று இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி காலகட்டத்தில் அவர் நேரடியாக வந்து கேட்டு தெரிந்து கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. டைம்லயே அவர் வந்து அந்த டைமிங்ல அவரால் தெரிந்து கொள்ளணும் என்னுடைய மனுவின் நிலை என்ன என்பதை. அதற்காக கட்டாயமாக அனைத்துமே இணைய வழியாக மாற்றப்படணும், அந்த ஓபிடி முறையை பின்பற்றணும். அடுத்து என்ன முக்கியமா அந்த சர்க்குலர்ல ஒண்ணு சொல்றாங்க, physical processing of hard file not required. அதாவது இந்த பிசிக்கல் ப்ராசஸிங் ஆஃப் ஹார்ட் ஃபைல்னு சொல்ல பேப்பர் பேனா, அந்த பேப்பரை வச்சு நம்ம எழுதிய மனுக்கள் வந்து கட்டாயமாக தவிர்க்கப்படணும். இனி வரும் காலங்களில் எல்லாமே ஆன்லைன் ஃபைலாக இருக்கணும். அப்பத்தான் எப்போ வேணாலும் எதை வேணாலும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்க முடியும். அது அப்படியே ஆன்லைனில் க்ளவுடில் ஸ்டோர் ஆகி இருக்கும். என்னுடைய ஃபைல் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு யாரும் சொல்லுவதற்கு ஏதுவாக இருக்காது அப்படிங்கிறாங்க. அந்த ஓபிடி முறை என்றால் என்ன? அந்த அபிஷியல் போர்ட்டல் டெக்னாலஜியை அனைத்து அரசு அலுவலரும் இந்த தமிழ்நிலம்.com கொண்டு வரப்பட்டதிலிருந்து பயன்படுத்தணும். இது முழுக்க முழுக்க ஆன்லைன் ப்ராசஸ். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த ஃபைலானது இணைய வழியிலேயே வந்து ஏற்றப்படும். அதாவது பட்டா மற்றும் அந்த பத்திர ஆவணம், வில்லங்க சான்றிதழ், ஆதார் கார்டு அனைத்துமே அனைத்து கோப்புகளும் ஆன்லைன்ல ஏற்றம் செய்யப்பட்டு அதை அந்த யார் ஃபர்ஸ்ட் முதல்நிலை அலுவலர் என்று சொல்லக்கூடிய விஏஓ வந்து பரிசீலனை செய்து விசாரணை செய்து அதை ஆன்லைன்லேயே அடுத்து இருக்கக்கூடிய அலுவலரான ஆர்ஐக்கோ இல்லை டெப்டி தாசில்தாருக்கோ இல்லை சர்வேருக்கோ ஆன்லைன்லேயே வந்து ஃபார்வர்ட் செய்யணும். அந்த ஆன்லைன்லேயே அதை அப்ரூவ் செய்யணும். கடைசியா இருக்கக்கூடிய டெப்டி தாசில்தாரோ இல்லை தாசில்தாரோ அதை இணைய வழியிலேயே ஆன்லைன்லேயே அப்ரூவ் செய்யணும். இல்லை ரிஜெக்ட் பண்ணதுவாக இருந்தாலும் இணைய வழியிலேயே ரிஜெக்ட் பண்ணணும். இதற்காக நீங்க ஹார்ட் காப்பியை கொண்டு வா, நான் ஹார்ட் காப்பியை பார்த்துட்டு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க எதையும் அந்த சம்பந்தப்பட்ட மனுதாரரை வர வச்சு அலக்களிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக வந்து இந்த சர்க்குலர்ல சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இது நடைமுறைப்படுத்தினால் கட்டாயமாக நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு பலனாக இருக்கும். ஆன்லைன் ஃபைலை வந்து தினசரி கண்காணிக்க வேண்டும். உண்மையிலேயே இதற்கு மேல் இருக்கக்கூடிய அலுவலர்கள், நம்ம சொன்ன பார்த்தீங்களா, இப்ப பட்டா மாறுதலுக்கு உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதலுக்கு 15 நாட்களும் உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலுக்கு 30 நாட்கள் இருக்கும்போது அந்த 30 நாட்களுக்குள் அனைத்துமே அப்ரூவ் செஞ்சுட்டாங்களா, பட்டா கொடுத்துட்டாங்களா, இல்ல அது சரியான காரணத்தை சொல்லி அதாவது பேசப்படும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கா இணைய வழியில, அது ரிஜெக்ட் செய்வதற்கான காரணம் சொல்லப்பட்டிருக்கா என்பதை அதன் மேல் அலுவலர்கள் கட்டாயமாக கண்காணிக்கணும். இந்த ஆன்லைன் ஃபைல்களை தினசரி மேல் அலுவலர்கள் வந்து கண்காணிக்கணும். அடுத்து பெண்டிங் இருந்தால் அதற்கான காரணத்தை கேட்டறிய வேண்டும். என்ன காரணத்துக்காக இதை பெண்டிங் வச்சிருக்கீங்க, குறிப்பிட்ட காலத்திற்குள் அனைத்து மனுக்களும் முடிவு செய்யப்படுதா, அதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்படுதா, அப்படி இல்லை அப்படின்னா சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மீது டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பதற்கு நீங்க கட்டாயமாக பரிந்துரை செய்யணும். ஏன்னா ஒரு பட்டா மாற்றத்திற்குன்னு ஒரு கால வரம்பு இருக்கு. இதையே தான் வந்து நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையை மீறி அவர்கள் காலதாமதப்படுத்தினால் அவர்கள் மீது கட்டாயமாக டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பதற்கு தயங்கக்கூடாது அப்படிங்கிற பல விடயங்கள் வந்து இதுல பேசப்பட்டிருக்கு. இனி வருங்காலங்கள்ல இந்த பொதுமக்களுடைய பட்டா மாறுதல்கள் வந்து நீங்க ஆன்லைன்ல விண்ணப்பம் செஞ்சுட்டு நீங்களை உங்க நேரடியாக கூப்பிட்டு நீங்க அந்த ஆவணத்தை கொடுங்க இந்த ஆவணத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு காலதாமதப்படுத்தினா இந்த சர்க்குலரை வச்சு பேசுங்க சார். இந்த CIRCULAR 19/1/2026 அன்று நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இதுல என்ன சார் சொல்லப்பட்டிருக்கு? ஹார்ட் காப்பி முற்றிலும் தவிர்க்கப்படணும், ஹார்ட் காப்பி முறை அழிக்கப்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இன்னும் என்கிட்ட வந்து பத்திரத்தை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, பட்டாவை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன சார் நீங்க இருக்கீங்க? எனக்கு ஒண்ணு பட்டா கொடுங்க, இல்ல ரிஜெக்ட் பண்ணுங்க, இதுக்கான உரிய காலத்துல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நீங்க தாராளமாக வந்து நீங்க அவங்ககிட்ட ஃபைட் பண்ணலாம், நேரடியாக கேட்கலாம். உண்மையிலே இது வரவேற்கத்தக்க ஒரு சர்க்குலராக இருந்தாலும் இது நடைமுறைப்படுத்துவது பொதுமக்களின் கையில தான் இருக்கு. நீங்க இன்னும் அவங்க கேட்ட உடனே போய் ஹார்ட் காப்பியை தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடுனீங்க அப்படின்னா இந்த சர்க்குலரும் பல சர்க்குலர்கள் ஏற்கனவே நீத்து போன மாதிரி இந்த சர்க்குலரும் நீத்து போயிரும். நீங்க கட்டாயமாக அந்த பட்டா மாறுதல் விண்ணப்பம் செய்யக்கூடிய அந்த நபர்கள் இந்த சர்க்குலரை தெரிஞ்சுக்கிட்டு இதை மேற்கோள் காட்டி ஃபைட் பண்ணுங்க. அப்பதான் இந்த சர்க்குலருக்கு உயிர் பெறும். நம்ம வந்து பிற்காலங்கள்ல வந்து வருவாய்த்துறை அலுவலர்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தவிர்க்கப்படும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.